திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்கு உண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் அதன் மூலம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து ராசி அதிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது முயற்சி ஸ்தானம்தான் அதனால இந்த ஒரு ரெண்டாம் வருட காலங்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கும் அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டியது இல்லை மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி மறைந்து இருந்தால் மிகப்பெரிய ராஜ்யோ அவர் கொடுக்க போகிறார் இருப்பினும் பணம் சார்ந்த விஷயத்திலும் நகை சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த குருவினுடைய தன்மை ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ராகு இரண்டில் இருப்பது எப்படி பண வரவை கொடுத்துரும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கொடுத்து கெடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு பணம் எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா கொஞ்சம் அதை சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்க ராசிக்கு எட்டுல கேதுவோட சேரப்போகிறார் நாலாம் அதிபதி கேதுவோட சேரும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க ஏதாவது ஒரு நோய் தொற்றுகளோ அல்லது கொஞ்சம் மனம் சார்ந்த விஷயங்களோ இதெல்லாமே கொஞ்சம் ஏற்படும் அதே போல உடல் ஆரோக்கியத்துலதான் முதல்ல நீங்க எடுத்துக்கணும் அதே போல தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு அவரே பதினொன்றாம் அதிபதி மாறி எட்டுல மறையும் பொழுது பதினொன்னு எட்டு தொடர்பு திடீர் வருமானம் திடீர் இழப்புகள் இது ரெண்டுமே கொடுக்கறதா எட்டு அப்ப லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் அங்க போகும் பொழுது திடீர் வருமானத்தையும் கொடுக்கும் திடீர் இழப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க லாபம் வரும் கேதுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகளை இந்த செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்க சுக்கரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய நாலாம் வீட்டுல இருக்கிறார் அவர் யார் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் ஆறாம் அதிபதி குடையவர் நாளிலும் பத்து குடையவர் நாளில் இருப்பது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகமே தொழில் வளர்ச்சி தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அஞ்சு நாள் தொடர்பு ஏற்படும் பொழுது உங்களுக்கு வீடு மனை சொத்துக்கள் வாங்குறது குழந்தைகளுக்கு ஏதாவது உங்க வீடு எழுதி கொடுக்கிறது குழந்தைகளுக்கு ஏதாவது சொத்துக்கள் எழுதி கொடுக்கறது உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கறது நாலாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வின்னு சொல்றோம் அப்ப உயர்கல்வி படிப்பதற்குண்டான ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்து கொடுப்பது இது எல்லாமே இந்த மாதம் நடக்கும் நாலு அஞ்சு காம்பினேஷன் ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தே திரும்ப கொஞ்சம் மனசு நிம்மதியும் அதே பத்தாம் இடத்தையே பார்த்துது அப்ப உயர் பதவி ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் டிரான்ஸ்பர் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாற்றங்கள் வீடு மாற்றங்கள் சொத்து மாத்தி வைக்கிறது தொழில் மாற்றங்கள் இதெல்லாமே இந்த மாதம் நடத்தலாம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கரனும் அதே வீட்டை பார்க்குது குருவும் உங்களுக்கு அதே வீட்டை பார்க்குது ரெண்டு சுபகிரகங்களும் சேர்ந்து உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது அது நம்ம தொழில் மட்டும் எடுத்துக்க கூடாது கர்மஸ்தானம் அப்ப உங்களுக்கு நல்ல கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்க போகுது இத்தனை நாள் ரசனையில உங்க தீக கர்மாக்கள் எல்லாமே கழிச்சிருப்பாரு இப்ப உங்களுக்கு நல்ல கர்மா இந்த மாதம் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு வீடோ மனைகளோ கண்டிப்பா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்று கருத்துக்களுக்கு இடமே கிடையாது அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு மூணு கட்டத்துக்கு மாறுறார் ஐந்து ஆறு ஏழு ஆறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அஞ்சாம் உங்களுக்கு ஆறாவது கட்டத்துக்கு ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார் அதற்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல ஏழாவது கட்டத்துக்கு வரப்போகிறார் ஆறாவது கட்டத்தில் இருக்கும் பொழுது புதன் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டங்கள்ல கடன் சார்ந்தது நோய் சார்ந்தது இதெல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப் கொடுப்பார் கடன் அடைக்கிறக்குண்டான வாய்ப்புகளோ ஒரு நோய்க்கு நல்ல மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறதோ அல்லது வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து தீர்வு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தால் வேலையில நல்ல பெயர் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு நாலுல சுக்கரன் இருக்கும்போது ஒரு வேலை மாற்றம் இருக்குது ஒரு இடமாற்றம் இருக்குதுன்னு இருக்கு அப்ப யாராவது வேலை மாற்றம் பண்றீங்க அப்படின்னா ஆறாம் தேதிக்கு மேல பண்ணும்போது உங்களுக்கு நல்ல வேலையாக உங்களுக்கு ஒரு பெயர் புகழோட எந்த பிரச்சனையும் இல்லாம அது நடக்கும் அப்படிங்கிறதுலே மாற்றம் கிடையாது உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா புதன் அஞ்சாம் வீட்டுல இருக்காரு அது ஒண்ணு பெரிய ஒரு அமைப்புகள் இல்லை ஏன்னா ஆறு கூடைய ஒரு ஐந்து இருந்தாலும் கொஞ்சம் கடன் நோயைத்தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து அது சரி பண்ணி கொடுப்பார் அதே போல பாருங்க அடுத்தது உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கும் புதன் வரப்போகிறார் ஏழாம் வீட்டுக்கு புதன் வரும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில திருமணம் சார்ந்த விஷயங்களோ ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ கம்யூனிகேஷன் லெவல் அதிகமா விஷயங்களோ ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல புதுசா பண்ணலாம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாம் அதுல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளையும் ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கிடைப்பது உயர்கல்விங்கிறது ஒன்பதாம் இடமும் தான் அப்ப அந்த உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடமும் நாலாம் இடமும் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும் உங்களுக்கு நாலாம் இடம் ஓரளவுக்கு நன்மைகளே கொடுக்குது நாலாம் இடத்துல இருக்கு அதே போல ஒன்பதாம் அதிபதியும் அந்த புதன் ஆட்சி பலம் பெறும் பொழுது படிப்பு சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடமாற்றம் சம்பந்தப்பட்டது அதே போல அஹ் ஒரு இடத்துல இருந்து வெளிநாட போறீங்க வெளியூர் போறீங்க இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த புதனும் இந்த சுக்கரனும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்துல ஏதாவது ஒரு வழியில ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கறது இந்த மாதத்தினுடைய மகர ராசிக்கு உண்டான பலன் உண்டு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் யார் உங்களுக்கு எட்டுக்குடையவர் எட்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டுல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஆறாம் வீட்டுக்கு போக போகிறார் அப்போ எட்டுக்குடையவர் ஐந்தில் இருக்கும் பொழுது குழந்தைகள் சார்ந்த விஷயம் குலதெய்வங்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கு உண்டான அமைப்புகள் இதெல்லாமே எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே முடிச்சிருக்கோங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கு போக போகிறார் சூரியன் ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டாலே கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகள் தடைப்படும் அப்ப அதற்கப்புறம் இயற்கையாகவே ஸ்லோவா தான் நடக்கும் அது ஒரு ஒரு மாசம் நடக்கும் அப்போ புதிய முயற்சிகள் ஏதாவது அது இருக்கு அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுக்கு உண்டான வேலைகள் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் பிளான் பண்ணி செஞ்சுட்டீங்கன்னா ஒரு சக்ஸஸான பீரியடாக இருக்கும் அப்படிங்கிறது சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைப்பு அப்ப எட்டு நாளே கொஞ்சம் குழந்தைகள்னால கொஞ்சம் அவமானங்கள் ஏற்படும் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்திக்கோங்க மகர ராசி ஐம்பது சதவீதம் யோகத்தையும் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஏதாவது ஒரு கெடுதலான ஒரு தசைகள் நடக்குது ஜாதகம் கொஞ்சம் யோகம் இல்லாம இருக்கு அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் கொஞ்சம் மிதமான ஒரு பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கறத இந்த மாதத்துல மகர ராசிக்குண்டான பலனாகவும் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்திக்கோங்க நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்மத்து டிகிரி சரணம்